Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் நமக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தருகிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தையை அல்லது இந்த பாடலை யார் பாடினார் தெரியுமா? வார்த்தை சொல்லுகிறது, தெபொராளும் பாராக்கும் இந்த வார்த்தை அவர்கள் பாடினார்கள். கர்த்தர் இரண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்ததினால் அவர்கள் கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். கர்த்தர் எங்களுக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எதை நீங்கள் ஒரு பெரிய பெரியதாக நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் அல்லது சில மனிதர்களையும் நம்ம பெரியதாய் பார்ப்போம். ஐயோ, என்னால் இதிலிருந்து எழும்ப முடியலையே, இந்த காரியம் என்னை ஆளுகை செய்கிறத நான் எப்படி எழும்ப முடியும்? பாருங்க, பைபிளில் ஒரு கேரக்டர் உண்டு. செருபாபேலுடைய வாழ்க்கையில் அவனுக்கு முன்பதாக ஒரு பெரிய பர்வதம் இருந்தது. அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை செருபாபேலுக்கு வரும் பொழுது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாய் மாறுவாய். எந்த காரியம் பெரியதாய் நினைக்கிறீர்களோ, எது நீங்க மலையை போல நீங்க நினைக்கிறீர்களோ, அதிலின் மேல் என் கர்த்தர் உங்களுக்கு ஆளுகை தருவார். உங்க வாழ்க்கையில அது உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. பலவீனங்கள் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. வருத்தங்கள் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. போராட்டங்கள் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. உலகத்தினுடைய காரியங்கள் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. உங்களை ஆளுகை செய்ய வேண்டியது கர்த்தருடைய கரம் உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு விசுவாசத்தோடு சொல்றேன், பராக்கிரமசாலிகளின் மேல் உங்களுக்கு ஆளுகை தருவார். சத்துருக்களின் மேல் உங்களுக்கு ஆளுகை தருவார். அன்றைக்கு பயங்கரமாய் கொக்கரித்து கொண்டிருந்த கோலியாத்திற்கு முன்பதாக தாவீது ஒரு சிறு பையன்தான். ஆனால் அந்த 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 கொக்கரிக்கும் கோலியாத்து சத்துருக்களுக்கு மேலேயே கர்த்தர் தாவீதுக்கு ஒரு ஆளுகை கொடுத்தார். ஏனென்றால் அவன் கர்த்தரை உறுதியாய் பிடித்திருந்தான். அன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எதை பெரிதாய் நினைக்கிறீர்களோ அதற்கு மேலே கர்த்தர் ஒரு ஆளுகை தந்து உங்கள் வாழ்வை அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.